நாங்க ஃபர்ஸ்ட்டு தேங்காய் செஞ்சுட்டு இருந்தோங்க.
ஓகேங்கம்மா.
அதில கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சு.
சரிங்க.
அதனால இப்போ மறுபடியும் பாக்கே பண்ணலாம், எங்களுக்கு தெரிஞ்ச தொழில்னு பாக்கு பண்ணிட்டுருக்கோம்.
பாக்கு பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
உங்க பேர் என்னம்மா?
வளர்மதிங்க.
வளர்மதி. எத்தனை வருஷமா இந்த பாக்கு தொழில் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க?
இது நாங்க ஃபர்ஸ்ட்ல ஆரம்பிச்சது வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி.
ஆ. சரிங்கம்மா.
இப்ப ஆரம்பிச்சது வந்து இப்ப ரெண்டு, மூணு வருஷம் ஆச்சுங்க.
ஓகே. ஆ, பாக்கு தொழில் வந்துட்டு வ- நல்ல லாபம் தரக்கூடிய தொழிலுங்களா எப்படிங்க?
லாபம் இருக்குங்க.
ஆ.
ஆனா இடையில இடையில இந்த மழை இது பிரச்சனையினால இடையில லாஸ் ஆகுது.
ஆ. ஓகே. சார் மொபைல் இருக்குங்களா? மீண்டும் சிவான்னு ஒரு சேனலுங்க. அதில் போங்க, அம்மா இப்போ லைவ்ல வருவாங்க.
எதுலீங்க?
கொண்டாங்க வாங்க. இல்லை யூடியூப்ல வாங்க. ம். சரி, ஏன் அவங்கள வீடியோ எடுக்காம இருந்தா? ம், சரியில்லை. மீண்டும் சிவா எஸ்ஐவிஏ ஃபஸ்ட் ஒன். ஆ, லைவ் வந்துருச்சுங்களா? அம்மா, இந்த பாக்கு உற்பத்தி பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் சொல்லுங்க.
பாக்கு உற்பத்தி இப்ப நாங்க இங்க செய்யறது வந்து வெளியில தான், கர்நாடகா இந்த மாதிரி தான் எடுக்கிறாங்க.
ஆ. சரிங்கம்மா.
வெளியில அங்க அங்க மட்டும்தான் இருந்து எடுக்க வராங்க.
ஓ ஓ ஓ.
அப்புறம் ஏதோ அந்த அஹ், பிரச்சனைகள் அந்த எலெக் எலெக்ஷன் எல்லாம் வருது பார்த்தீங்களா?
ஆ. ஆமாங்க. ஆ.
அப்பெல்லாம் இங்க வந்து பாக்கு ஸ்டாக் ஆயிரும்.
ஓ ஓ ஸ்டாக்.
இப்போ எங்களுக்கு வந்து பிரச்சனை, பண
இதே தான் இவங்க அதிகமா
ஆ.
பிரச்சனை வரும்.
நெருப்பு போட்டு அதிகமா வேக வைக்கிறாங்க ஒரே டைம்.
ஓ ஓ ஓ ஓ.
நாங்க வந்து இதை ரொட்டேஷன்ல தான் பண்ணிட்டு இருக்கோங்க.
ரொட்டேஷன் தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
ஓகேம்மா. ஓகே ஓகேங்க.
அ- அளவுக்கு அதிகமா இருந்தா பண்ணலாம்.
ஆ.
இது நாங்க அப்படியே போ போட்டு போட்டு அஹ், அதுல வாங்கி வாங்கி தான் பா பாக்கு வாங்கி பண்ணிட்டு இருக்கோங்க.
ம். ஓ, பாக்கு வாங்கி பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமா ஆ.
ஓகே, ரொம்ப நன்றிங்கம்மா.
Okay okay sir.
So viewers, லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாக்கு வந்து தயாரிக்கக்கூடிய, அதாவது அவங்களே வந்து காய வச்சு இவங்களே வந்து எடுத்து இம்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு தான் நம்ம வந்தோம். ஸோ லைவ்ல வந்து நான் உங்களை சந்திக்கணும்னு நினச்சேன். ஸோ பாருங்க, நிறைய பாக்குகள் வந்து காய போட்டிருக்காங்க. ஸோ காய காய போட்டிருக்காங்க. ஸோ அடுத்தபடியே பார்த்தீங்கன்னா பாக்கு வந்துட்டு அவங்களே இது பண்ணியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். ஸோ அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த லைவ் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ, அவர் வந்துட்டு.